முதல்வர் மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்தால் தானாகவே அவரை தமிழக மக்கள் அப்பா என்று அழைப்பார்கள் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். பழனியில் பாபாவின் நினைவு நாளையொட்டி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கல்வியை வியாபாரம் ஆக்கியது முதல் தவறு என்றும், எங்கள் தாய்மொழியை மீட்கவே நாங்கள் போராடும் போது இன்னொரு மொழியை கற்பிக்க வேண்டும் என திணிப்பது ஏற்புடையது அல்ல என்றும் தெரிவித்துள்ளார்.
இப்ப அம்மா ஜெயலலிதாவை வந்து அம்மான்னு கூப்பிட்டதுங்கிறது நம்ம மரபுல வந்து ஒரு வயதான ஒரு பெரியவங்களை வந்து ஒரு வயதான பெண்ணை பார்க்கும்போது அம்மான்னு கூப்பிடுறது இயற்கையாயிருக்கு. அந்த மாதிரிதான் அவங்களுக்கு அம்மான்னு அமைஞ்சது. இப்ப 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 நம்மளே ஒரு கூட்டத்துல ஒரு அம்மா வந்தா அம்மா வழி விடு வாங்கம்மா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு திருமணத்துக்கு வந்தாலும் அல்லது வீட்டுக்கு வந்தாலும் அது மாதிரி அவங்களுக்கு இயல்பா அமைஞ்சிருச்சு. இப்ப வலிந்து போய் என்னை அப்பான்னு ஒரு ட்ரேடு பண்றது, பிராண்டு பண்றதுன்னு சொல்லுவோம்ல, அதை ஒரு லேபிள் ஆக்குறது. அது எவ்வளவு தூரம் அது மக்களா மனதார நேசிச்சு அப்பா அப்படின்னு சொல்லணும். இப்ப எங்க முருகன் இருக்காருன்னா அப்பா முருகா ஐயா என் தெய்வமே அப்படின்னு சொல்றோம்னா அது உளமாற சொல்றோம். அந்த மாதிரி கூப்பிடுற அளவுக்கு ஒரு ஆட்சி ஐயா செய்தாருன்னா நாடு நான் சொல்றது என்ன, நீங்க என்ன ஆப் ஆரம்பிக்கிறது, எல்லா மக்களுமே உங்களை அப்பாவா வணங்குவாங்க.